Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஆப்பம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக மல்லிகைப்பூ மாதிரி இருக்கிற அந்த ஆப்பம் செய்கிறதுக்கு என்னென்ன சேர்க்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சாஃப்டான ஆப்பம் ரெடி பண்ணி அதுக்கு கடலைக்கறி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற ஆப்பம் அஞ்சு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு சரியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணிங்கன்னா இதே மாதிரி அளவுகளில் போடுங்க, உங்களுக்கும் சரியாக வரும். இப்போ ஆப்பம் போடுறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchen இல் வந்து ஆப்பம் ஆப்பம் தான் இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பச்சரிசி முழுக்க முழுக்க இன்றைக்கி நம்ம பச்சரிசியில் தான் செய்ய போகிறோம். அந்த பச்சரிசி வந்து நல்லா மாவு பச்சரிசி, சண்டி பச்சரிசிம்பாங்க. நீங்கள் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் சண்டி பச்சரிசின்னு கேட்டாலே தந்துடுவாங்க. நம்ம இட்லி அரிசி மாதிரியே இருக்கும். இட்லி அரிசியில் இது பச்சரிசி. இட்லி அரிசி வந்து அவிச்சரிசி இருக்கும், இது வந்து நமக்கு பச்சரிசி. இது வந்து இப்போ நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அரை கிலோ வெயிட்டுக்கு எடுத்திருக்கோம். இப்போ தண்ணியை வந்து நம்ம நல்லா இருத்துடலாம். நல்லா ஊறிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் குறையாமல் ஊறணும். ஊறிடுச்சு. இப்போ ஊறினதை நம்ம தண்ணியை இருத்துக்கலாம். நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். அதாவது மிக்சி ஜாரு எவ்வளோ அரைக்குமோ அவ்வளோதான் சேர்த்துக்கணும். மூணு ரவுண்டானா மூணு ரவுண்டாக அரைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ வந்து நம்ம நான் ஒரு ரெண்டே ரெண்டு கையளவு தான் போட்டு அரைச்சிக்க போகிறேன். மிச்சம் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை அரைக்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். ரொம்ப தண்ணி ஊற்றினா ரொம்ப அரைச்சிக்காது. அதனால் கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் அந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நல்லா நல்லா அரைச்சிக்கணும். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து நம்ம இட்லி மாவோட நம்ம தோசை மாவோட கொஞ்சம் நைஸாக இருக்கணும். அது கொஞ்சம் பரபரன்னு இருக்கும். இது கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். இந்த மாதிரி அரைக்கும் போதே கொஞ்சம் நைஸாக அரைச்சிடணும். தண்ணி வந்து நிறையா ஊற்றி அரைச்சிட வேண்டாம். ஏன்னா நம்ம இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அப்புறம் நம்ம என்ன கண்டிஷனுக்கு நம்ம மாவு கரைக்கும் போது தேவைன்னா நேரம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முதையே தண்ணியாக அடிச்சிட்டோம்னா அப்புறம் நம்ம வந்து சரியான பதத்துக்கு எடுக்க முடியாது. அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து நிறையா போடுறதா இருந்தால் நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் ரெண்டு கப்பு தான் போட போகிறோம். அதனால் நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்போ நம்ம மிச்சம் இருக்கிற அரிசியையும் இந்த மாதிரி நம்ம நல்ல ஒரு நைஸான ஒரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறணும். மிச்சம் இருக்க அரிசியையும் மாவை அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மாவையுமே ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து மாவை அரைச்சி வச்சுட்டோம். இந்த அரைச்சி வச்ச மாவில் ஒரு அரை கப்பு மட்டும் துண்டாக எடுத்துருங்க. கொஞ்சம் அரை கப்பு மாவை இந்த மாதிரி தனியாக எடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு பேனில் அந்த அரை கப் மாவை இதில் சேர்த்துருங்க. இப்போ இதில் வந்து ஒரு கப்பு தண்ணி, இந்த மாவோடு சேர்த்து ஒரு கப்பு தண்ணி, இப்போ நம்ம இதில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சுட்டு இதை நல்லா கிண்டி கொடுத்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம கொண்டு வரணும். இதை நல்லா தண்ணியில் கரைச்சி விட்ருங்க. நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டேன். அடுப்பு வந்து மீடியமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை நல்லா இந்த தண்ணியிலே கரைச்சி விட்ருங்க. கரைச்சி விட்டோம்னா மறுபடியும் வெந்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வரும். எதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஆப்பத்தில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது நல்லா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். நமக்கு வந்து நல்லா வரும். அந்த பபுள்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா வரும். அந்த மாதிரி ஒரு சில காரணங்களுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். நம்ம அடுப்பு பற்ற வச்சோடனே கீழே கூடி இந்த அரிசி மாவு இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம விடாமல் கொஞ்சம் கை விடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாவு இந்த தண்ணியாக இருக்கிறது இந்த மாதிரி கெட்டியாக வரும். கொஞ்ச நேரத்துலேயே கெட்டியாக வந்துடும். இப்போ நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். வந்த உடனே நம்ம நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா கொஞ்சம் ஆற வைக்கணும். நல்லா ஆறட்டும். மாவு அரைச்சோம் இல்லையா, அந்த மாவு அரைச்சா அந்த அதே ஜாரில் நம்ம இப்போ அந்த மாதிரி பேஸ்ட்டை வச்சு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்துடணும். இருக்கிறது எல்லாத்தையுமே வலிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட இந்த பேஸ்ட்டோட சேர்த்து ஒரு அரை கப்பு நம்ம வடித்த சோறு ஆறுனது ஆமாம் அதை இதில் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு அரை கப்பு மட்டும் மெஷர்மெண்ட் கப்பில். இப்போ அதோட சேர்த்து ஒரே ஒரு கப்பு தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் கொஞ்சம் கூட கருப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போ வந்து நமக்கு நல்லா வெள்ளை வெளேர்னு வரணும். அதுக்காக இந்த மாதிரி இந்த சிரட்டையில் இருக்கக்கூடிய கருப்பு வர்ற அளவுக்கு சுரண்டாமல் இந்த மாதிரி பூ மாதிரி வெள்ளையாக துருவிட்டு ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு இதோட சேர்த்துடலாம். இப்போ இதோட சேர்த்து ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி தண்ணி சேர்த்து மறுபடியும் ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அடிச்சுக்கிறணும். நம்ம அரை டம்ளர் ஊற்றணும். அந்த டம்ளரு தண்ணி பத்தலை. இப்போ மறுபடியும் கொஞ்சம் அப்பப்போ இந்த நம்ம பேஸ்ட் பதத்துக்கு கொஞ்சம் வர்ற மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த தேங்காய் பூ எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு நல்லா நைஸாக மறுபடியும் ஒருக்கா அரைச்சி எடுத்துக்கிறணும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவைத்தக்கன ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்ததை இப்போ ஏற்கனவே அந்த மாவு வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்துடணும். இதை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம அந்த ஜாரை ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அந்த மா மாவோடு சேர்த்துடலாம். இது அதோடு சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம மாவு அந்த தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டு நம்ம தண்ணி பத்தலைனாலும் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவு கண்டிஷன் வரணும் மாவு. இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா அப்படியே ஃப்ளோவாக வரணும். ஆப்பத்துக்கு மாவு தயாராகிடுச்சு. இதை நம்ம காலையில் தான் சுட போகிறோம். காலையில் சுடுறதுக்குன்னா நம்ம இன்னைக்கு நைட்டே அதே மாவை ரெடி பண்ணி வைக்கணும். இப்போ நம்ம நைட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை நல்லா புளிக்கணும். காலையில் வந்து நல்லா புளிச்சிடும். நமக்கு அந்த ஆப்பம் சுடுறதுக்கு நல்லா தோதாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
நேற்று வந்து நம்ம ஆப்ப மாவு நல்லா ஆட்டி எல்லாமே கலந்து நல்லா புளிக்க வச்சுருக்கோம். இன்றைக்கி நல்லா அருமையாக புளிச்சிருக்கு. இந்த அளவுக்கு அந்த த அந்த லிக்விட் மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு அதை நல்லா அந்த ஆப்ப கடாயில் ஊற்றி நல்லா அப்படி ரவுண்டாக நம்ம சுற்றி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஒரு டீ அரை டீஸ்பூன் தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு, நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ஊற்றி எடுக்கலாம். இப்போ நம்ம ஆட்டி வச்சிருக்க மாவு நல்லா புளிச்சிட்டதுனால நம்ம வந்து இதில் சோடா உப்பு எதுவும் சேர்க்கலை. நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் புளிப்பு புளிக்கலை அப்படின்னு தெரிக்கும் போது நீங்கள் கொஞ்சம் சோடா உப்பு கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. இப்போ ஆப்பக்கடாயோட சூடு வந்து ரொம்ப ஹெவியாக வச்சிட வேண்டாம். நம்ம கடாய் சூடாக இருக்கணும், அவ்வளோதான். எப்பயும் போல் நார்மலாக எப்படி தோசைக்கு எப்படி வைப்போம் அதே ஹீட்டில் வச்சுக்கோங்க. மாவு ஒரு கரண்டி மாவை அப்படியே ஊற்றிட்டு ஒரே ரவுண்டு, அப்படியே ஒரே ரவுண்டு, அவ்வளோதான். அதில் வந்து ஆரம்பித்து அதில் முடித்து அப்படி இறக்கிட்டு ஒரு மூடி போட்டுருங்க. அது கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் தான் ஆகும் வேகிறதுக்கு. இப்போ நம்ம ஆப்பம் எப்படி ரெடி ஆகிருக்குவாங்க, நல்லா அருமையாக ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி ரெடி ஆனோடனே எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம ரெண்டு ஆப்பக்கடை வச்சுருக்கோம். ஏன்னா ரெண்டு ஆப்பக்கடையில் டக்கு டக்கு டக்குன்னு நம்ம போட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம அவசரமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெண்டு கடாயில் வச்சு டக்கு டக்குன்னு நம்ம சுட்டு எடுத்துடலாம். டீ கடை கிச்சனில் ஆப்பம் நல்லா ஜம்மும் தயாராக இருக்குது. கடலைக்கறி அருமையாக ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கெட்டியாக கடலைக்கறி வச்சு நம்ம சாப்பிடும்போது தேங்காய் பால், இந்த மாதிரி கடலைக்கறி, இந்த மாதிரி சிக்கன் கிரேவி, அது மாதிரினா நல்லா அருமையாக இருக்கும். அப்படியே லேசாக ரெண்டு விரல்கிட்ட பிச்சிடலாம், அந்த அளவுக்கு நைஸாக அப்படியே லேசாக தொட்டுட்டு அந்த ஆப்பத்துக்கும் அந்த கடலையோட நம்ம கொண்ட கடலையோட அந்த டேஸ்ட்டும் அந்த ஆப்பமும் சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். அதில் அந்த தேங்காய் பூ போட்டு நம்ம அந்த ஆப்பத்தில் வந்து நல்லா மாவு ஆட்டி வச்சுட்டோமா, அந்த அந்த டேஸ்ட் வந்து அந்த தேங்காய் பால் டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்குது. இதேமாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.